tirupati laddu விவகாரம் என்பது ஒட்டுமொத்த அந்த பக்தர்களை வந்து பாதிப்படைஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். அது நெய் வந்து கலப்படம் என்பதை தாண்டி அது இப்ப parithabangal, madhuvanthi வீடியோ என்று பல பரிணாமங்களை அடைந்து பல்வேறு பிரச்சனைகளை அதை கிளப்பி இருக்கு. இந்த சூழ்நிலையில நாயுடு அவர்கள் இந்த லட்டு பிரச்சனையை வெளியிட்டது தொடர்பாக உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. இந்த வழக்கை இன்றைக்கு விசாரித்த உச்சநீதிமன்றம், நீங்க எஃப்ஐஆர் கூட போடல, எஸ்ஐடி விசாரணை அமைக்கல, அதுக்கு முன்னாடியே பப்ளிக்கிட்ட போய் எதற்காக இப்படி கலந்துருக்காங்கன்னு சொல்லி சொன்னீங்க, நீங்க சொன்னது வந்து ரொம்ப தப்பு, கடவுளை வந்து உங்களுடைய அரசியலுக்கெல்லாம் இழுக்காதீங்கன்னு சொல்லி கடுமையான கண்டனங்களை நாயுடுவுக்கு எழுப்பியிருக்கிறாங்க உச்சநீதிமன்றம். கேஸ்ல என்ன நடந்துச்சு, உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க, கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
அதாவது tirupati laddu அதில் வந்து அதற்காக பயன்படுத்தப்படுகிற நெய் வந்து கலப்பட நெய் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவிக்கிறார் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு. அதன் பிறகு வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி தான் வந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் வந்து இதற்காக ஒரு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. அதை தொடர்ந்து வந்து சிறப்பு புலனாய்வு குழு எஸ்ஐடியுடைய விசாரணை என்பது தொடங்கப்படுகிறது. இந்த நிலையில வந்து ஒரு ஐந்து வழக்குகள் வந்து உச்சநீதிமன்றத்தில் பதிவாகி இருந்தது. என்ன அப்படின்னா, இந்த இதுல வந்து ஒரு நியாயமான விசாரணை நடத்தப்பட வேண்டும், ஒரு சுதந்திரமான ஒரு விசாரணை நடத்தணும் அப்படி அந்த மாதிரி பல கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு நபர்கள், குறிப்பாக வந்து டாக்டர் சுப்பிரமணியம் சாமி, அதே போல சுரேஷ் காந்தர் ராவ், அதே மாதிரி வந்து தெலுங்கு அதாவது திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய முன்னாள் தலைவர் ஆக இருந்த ஒய்வி சுப்பாரெட்டி அவர் ஒரு வழக்கு, அதே போல ஹிந்து சேனா என்கிற அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சுர்ஜித் யாதவ் அவர் ஒரு வழக்கு, இப்படி வந்து ஒரு ஐந்து வழக்குகள் வந்து ஒட்டுமொத்தமாக தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஐந்து ஐந்து வழக்குகளில் மூன்று வழக்குகள் வந்து இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது வந்து பல்வேறு ஒவ்வொரு தரப்பினரும் அவர்களுடைய வாதங்களை முன்வைத்தார்கள். ஒன்றிய அரசினுடைய சார்பாக சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஆஜராகியிருந்தார். அதே போல வந்து தெலுங்கு தேசம் தேவஸ்தான போர்டுல இருந்து சார்பாக வந்து சுசித்தர் லூத்ரா சித்தார்த்தன் சித்தார்த் லூத்ரா என்கிற ஒரு வழக்கறிஞர், அதே போல ஆந்திர மாநில அரசினுடைய சார்பாக முகுல் ரோத்கி போன்ற பல்வேறு வழக்கறிஞர்கள் வந்து ஆஜரானார்கள். பி ஆர் நீதியரசர்கள் பி ஆர் கவாய், விஸ்வநாதன் இருவர் அடங்கிய அமர்வின் முன்பாக இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தது. அப்போ விசாரணைக்கு வரும் பொழுது அவர் நீதியரசர்கள் பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறார். அதாவது இது வந்து உங்களுக்கு எப்ப தெரிய வந்தது, இப்படி ஒரு கலப்படம் இது இருக்கு, இந்த நெய் வந்து எப்போது நீங்கள் வந்து சோதனைக்கு அனுப்புனீர்கள்? ஏன்னா வந்து ஒரு உங்களுக்கு ஒரு சிக்கல் வருது, நீங்க வந்து அதை சோதனைக்கு அனுப்புறீங்க, அப்போ எப்போ சோதனைக்கு அனுப்புனீங்க அப்படின்றத கேள்வியை கேட்கும் பொழுது திருப்பதி தேவஸ்தானத்தின் சார்பாக வாதிட்ட சித்தார்த் லூத்ரா என்கிற வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கு வந்து லட்டினுடைய தரம் வந்து முன்பு போல இல்லைன்னு பக்தர்கள்ட்ட வந்து எங்களுக்கு ஒரு ஃபீட்பேக் வந்தது. ஸோ அந்த ஃபீட்பேக்கின் அடிப்படையில் வந்து நாங்கள் வந்து ஜூலை ஆறாம் தேதி, ஜூலை பன்னிரெண்டாம் தேதி இந்த இரண்டு நாட்களில் இரண்டு டேங்கர்களில் வந்த நெய்யிலிருந்து மாதிரிகள் எடுத்து, சாம்பிளிங்ஸ் எடுத்து, அது வந்து என்டிடிபி என்று சொல்லப்படக்கூடிய நேஷனல் டெய்ரி டெவலப்மெண்ட் கார்பரேஷன், அதில் அதுதான் பால் பொருட்களுக்கான தேசிய அளவிலான நிறுவனம். அப்போ அந்த நிறுவனத்திற்கு வந்து இந்த நெய்யை வந்து இவங்க சோதனைக்காக பரிசோதனைக்காக அனுப்புகிறாங்க. அப்போ அங்கிருந்து வரக்கூடிய லேப் ரிப்போர்ட் பேஸ் பண்ணி தான் இவங்க அவங்களோட இந்த அறிவிப்பு எல்லாமே இருந்தது. அப்போது நீதியரசர்கள் என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, ஜூலை மாதம் உங்கள் கையில் வந்து ரிப்போர்ட் கிடைச்சிருச்சு, எதற்காக நீங்கள் செப்டம்பர்ல அதை வெளியிடுறீங்க? முதல் கேள்வி. அப்போ செப்டம்பர்ல நீங்க அதை வெளியிட வேண்டிய அவசியம் என்ன? இல்லை உங்களுக்கு அந்த கலப்படம் என்பது தெரிந்து விட்டால் நீங்க உடனடியாக அது மேல வந்து விசாரணையோ இல்லை மற்ற நடவடிக்கைகள் எடுத்திருக்கணும். அதை எடுத்து அதை முழுமையாக உறுதிப்படுத்த பின்னாடி வந்து நீங்க மக்களுக்கு தெரிவிக்கலாம். ஆனா இதில் வந்து இதற்கு யார் காரணம், இல்லை உண்மையிலே இது கலந்திருக்கா என்ற எந்த ஒரு முதல் தகவல் அறிக்கையை கூட பதிவு செய்யாம, இல்லை அது தொடர்பான விசாரணை சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய விசாரணை நடத்தப்படுவதற்கு முன்பாகவே எதற்காக முதல்வர் இதை அறிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வியைத்தான் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். அதே போல வந்து அதற்கு இப்ப ஜூலை ஆறுக்கு முன்பாக, அதாவது ஜூ அது முன்பு வேற இந்த இது மாதிரி சோதனைக்கு அனுப்புனீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து இந்த சித்தார்த்த லூத்ரா என்கிற வழக்கறிஞர், அதாவது திருப்பதி தேவஸ்தான போர்டினுடைய வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, ஜூன் மாதம் அதே போல ஜூலை நான்காம் தேதி வந்த டேங்கர்ல இருக்கக்கூடிய எதுவுமே மாதிரிகள் வந்து அனுப்பப்படலை, பரிசோதனைக்கு அனுப்பப்படவில்லை என்று அவர் குறிப்பிடுகிறார். அப்போ இதுதான் வந்து இவங்களுடைய மிக முக்கிய கேள்வியாக இருக்கிறது. அதே போல பார்த்தீங்கன்னா அந்த லேப் ரிப்போர்ட்ல எந்த இடத்துலையுமே கலப்படம் என்பது உறுதியானதாக சொல்லப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து நீதியரசர்கள் சொல்றாங்க. அதாவது இதுல வந்து ஒரு சந்தேகத்தை வந்து அவர்கள் எழுப்பலாம். ஆனால் அந்த சந்தேகத்தை நீங்க முழுமை, அதுக்கு தான் முழுமையான விரிவான விசாரணை வேணும். அதுக்கு முன்பாக நீங்க எதற்காக வந்து முன்னாடியே சொல்றீங்க? எந்த இடத்துல வந்து இப்ப விலங்கினுடைய கொழுப்பு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, தாவர எண்ணெய் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது எந்த இடத்துல வந்து இதுல இருக்கு? அடல்ட்ரேஷன், அதாவது கண்டாமினேஷன், கலப்படம் இருப்பது இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உறுதி செய்யப்பட்டாலும் கூட அதில் கலக்கப்பட்டது என்ன? அது வந்து வெஜிடபிள் ஆயிலா, அதாவது தாவர எண்ணெயா, இல்லை விலங்குகளின் கொழுப்பிலிருந்து உருவாக்கப்பட்ட எண்ணெயா அப்படிங்கிறது வந்து தெளிவாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை. ஏன்னா இது வந்து சோயாபீன் அந்த ஆயிலா கூட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐயமும் வந்து அந்த லேப் ரிப்போர்ட்ல இருக்கு. ஆக இப்படியெல்லாம் இருக்கிற போது எதற்காக நீங்க வந்து இதை முன்னாடியே சொல்றீங்க அப்படின்றது தான் தொடர்ச்சியாக ஜஸ்டிஸ் கவாயாக இருக்கட்டும், அதே போல ஜஸ்டிஸ் விஸ்வநாதனாக இருக்கட்டும், இருவருமே வந்து அடுத்தடுத்த கேள்விகளை எழுப்புகிறார்கள். இப்போ உதாரணத்துக்கு வந்து கவாய் என்ன சொல்றாருன்னா, when you ordered investigation, எப்போ வந்து நீங்க இந்த எஸ்ஐடி இன்வெஸ்டிகேஷனை உத்தரவிட்டீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அதே போல கவாயே என்ன சொல்றாரு, நீங்க வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன்ல இருக்கீங்க, அதாவது முதல்வர் என்பவர் அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கிய பதவியில் இருக்கக்கூடிய நபர், நீங்க வந்து தெய்வத்தை, அதாவது கடவுளை வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு வைத்திருக்க வேண்டும், நீங்க எதற்காக கடவுளை வந்து உங்கள் அரசியலுக்குள்ள இழுக்கிறீங்க என்கிற கேள்வியை வந்து கவாய் அவர்கள் சந்திரபாபு நாயுடுவை நோக்கி எழுப்பியிருக்கிறார். அதே போல வந்து எப்போது நீங்க வந்து இதை வந்து பப்ளிக்ல சொல்றீங்க அப்படின்னா பதினெட்டு ஜூலை சொல்றீங்க. அப்போ ரிப்போர்ட் எல்லாமே வந்து உங்களை பதினெட்டுல வந்துருது, ரிப்போர்ட்ஸ் எல்லாம் ஜூலைல வந்துருது. நீங்க ஏன் அதை பதினெட்டு செப்டம்பர்ல வெளியில சொல்றீங்க? அப்போ அந்த ஒன்றரை மாதம் நீங்க சொல்லாம இருந்தது மாதிரியே நீங்க முழுமையான விசாரணை வரைக்கும் சொல்லாம இருக்கலாமே அப்படிங்கிறத சொல்றாங்க. அதே போல இந்த இந்த நீங்கள் குறிப்பிட்ட இந்த நெய்யை பயன்படுத்தி லட்டுகள் தயாரிக்கப்பட்டதா அப்படின்னு ஒரு கேள்வியை விஸ்வநாதன், நீதியரசர் விஸ்வநாதன் கேட்கிறார். இந்த கேள்வி இந்த இடத்துல இதை பயன்படுத்தி லட்டுகள் தயாரிக்கப்பட்டதா அப்படின்ற கேள்வி வரும் பொழுது அதுல வந்து திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய சிஇஓ தலைமை செயல் அதிகாரியும் முதல்வருமே இருவருமே மாறுபட்ட கருத்தை சொல்றாங்க. பத்திரிகையாளர் சந்திப்புல இதை பயன்படுத்தி லட்டு செய்யப்பட்டதா யார் சொல்றா? முதல்வர் சொல்றார். ஆனால் வந்து திருப்பதி தேவஸ்தான போர்டுடைய தலைமை செயல் அதிகாரி என்ன சொல்றாரு, இதுல வந்து இதுகள் இப்போ சோதனைக்கு அனுப்பப்பட்ட நெய்யிலிருந்து அந்த மாதிரிகள் அடங்கிய நெய்யிலிருந்து லட்டு நாங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணல அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். ஆக உங்களுக்குள்ளேயே வந்து அந்த இதுல வந்து முரண்பாடு இருக்கிறது. ஆக இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் எதற்காக வந்து இதை வந்து முன்னாடியே வந்து இதில் சொல்றீங்க என்பதை போன்ற கேள்வியை வந்து அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். அதே மாதிரி வந்து நீங்க ஒரு ஒருவர் உங்கள்கிட்ட ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு. இப்போ நம்மளே இருக்கோம், ஒரு மருத்துவ பரிசோதனைக்கு போறோம்னா ஒரு ரிப்போர்ட் வந்தோடனே என்ன செய்வோம்னா செகண்ட் ஒப்பீனியன்னு போவோம். இப்போ இங்க வந்து உதாரணத்துக்கு வந்து இப்போ நம்ம சர்ஜரி பண்ணணும், ஹார்ட் சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க உடனே அந்த ஒரு மருத்துவரோட இருக்க மாட்டோம். நம்ம இன்னொரு மருத்துவர்கிட்ட போயிட்டு சர்ஜரி பண்ணணுமா இல்லை டேப்லெட்லேயே குணப்படுத்திடலாமா அப்படின்னு ஒரு செகண்ட் ஒப்பீனியன் கேட்போம். இப்போ அதைத்தான் ஜஸ்டிஸ் விஸ்வநாதன் கேட்கிறார். When somebody gives report to you like this, does not why don't you have a second opinion? நீங்க இரண்டாவது ஒப்பீனியனுக்கெல்லாம் போன மாதிரியே தெரியல, ஏன் வந்து அப்படி போகல? ஏன்னா இது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா கோடிக்கணக்கான மக்கள் நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மத நம்பிக்கையில நீங்க ஈஸியா ஒரு விஷயத்த சொல்றீங்க, அதை போற போக்குல சொல்ல முடியாது. அப்ப ஏன் நீங்க வந்து அதை இரண்டாவது ஒப்பீனியன் வந்து இன்னொரு இடத்துல அதை அனுப்பி ஏன் ரிப்போர்ட் வந்து வாங்கல அப்படின்றத வந்து அவர் ஜஸ்டிஸ் விஸ்வநாதன் அவர்கள் கேட்கிறார். இப்படி பல்வேறு கேள்விகள் வந்து பல்வேறு தரப்பிலிருந்து எழுப்பப்பட்டது. அப்போ அதற்கெல்லாமே வந்து இது பண்ணிட்டு இப்போ ஃபைனலா என்ன சொல்றாங்கன்னா, இறுதியாக அவங்க வந்து சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்களை அழைத்து இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமே இருக்கட்டுமா, ஆந்திர அரசு அமைத்த இதே சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை தொடரட்டுமா, இல்லை ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விசாரணை அமைப்புகளின் மூலமாக வேறு தனியான விசாரணை தேவையா அப்படிங்கிறத நீங்கள் ஒன்றிய அரசோடு கலந்து பேசி தெரிவியுங்கள் அப்படின்னு சொல்லி துஷார் மேத்தா அவர்களை சொல்லியிருக்கிறார்கள். இதையெல்லாம் சொல்லிவிட்டு இப்போ வழக்கை வந்து அடுத்த கட்டமாக அக்டோபர் மூணாம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்.
இப்ப நீங்க சொல்வதை பார்க்கும்போது இறுதியாக நீதிபதிகள் கேட்டது நாயுடு அமைத்த எஸ்ஐடி விசாரணை மட்டும் போதுமா அல்லது ஒன்றிய அரசுடைய ஏதாவது ஏஜென்சிக்கு விசாரணைக்கு உத்தரவிடுவதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்கன்னு சொல்லி சொன்னீங்க. அதுலதான் நமக்கு ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மைக்கேல்பட்டி பள்ளி விவகாரத்திலேயே சிபிஐ விசாரணை கேட்டவங்க தான் பாஜக. ஏதாவது ஒரு பிரச்சனை, கொல்கத்தா மாணவி வழக்கையும் சிபிஐ விசாரணை கேட்டாங்க, சிபிஐ விசாரணை கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா ஆந்திராவில் மட்டும் இந்த லட்டு விவகாரத்தை சிபிஐ விசாரணை வேண்டும் என்று ஒரு பாஜகவினர் கூட சொல்லவே இல்லை. நாயுடு அமைத்த எஸ்ஐடியோடு அமைதியாக இருக்கிறார்கள். ஆனா இதற்கு பின்பு பல்வேறு அரசியல்கள் பாஜகவினர் பண்ணதானே செஞ்சாங்க. அப்போ இங்க நாயுடு அவர்கள் எதையுமே விசாரிக்காம அவசரப்பட்டு ரிப்போர்ட்டோட அந்த விசாரணை கூட வராமையே ரிலீஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றப்ப நாயுடு மீது பாஜக தற்போது குற்றம் சொல்லுமா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. சாதாரண லட்டு வீடியோ போட்ட கோபி சுதாகரை மிரட்டக்கூடிய பாஜக நாயுடுவை மிரட்டுமா, இந்துக்களுடைய மனதை புண்படுத்திட்டீங்க அப்படின்ற கேள்வி கேட்குமா அப்படின்ற பார்வை இருக்குல்ல.
இல்லை, இதில் வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இன்றைக்கு நாயுடுவை கேள்வி கேட்கிற நிலையில் பாஜக இல்லை ஒன்று. ஏன்னா நாயுடுவுடைய ஆதரவு அவர்களுக்கு இன்றைக்கு ஆட்சி நீடிப்பதற்கு தேவைப்படுகிறது. இன்னொன்று வந்து அவர்கள் பேசுகிற எந்த விஷயமா இருந்தாலும் அவர்களுடைய மத அரசியலுக்கு பயன்படுத்த ப பயன்படுமேயானால் அவர்கள் எதிர்க்க மாட்டார்கள். இப்போ அந்த இடத்துல வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப் இந்த தவறெல்லாம் நடந்துருது, இந்த தவறுக்கு காரணம் ஜெகன்மோகன் ரெட்டி, அவர் ஒரு கிறிஸ்துவர் என்றெல்லாம் சொல்லி அங்கே வந்து ஒரு மத அரசியலை கொண்டு வருவதற்கான முயற்சியில தான் நாயுடு ஈடுபடுறார். அப்போ அதற்கு வந்து பாஜக வந்து அதை எதிர்க்காது. ஏன்னா அங்கே வந்து அவருடைய, ஏன்னா இப்ப இது நடந்த உடனே நீங்கள் குறிப்பிட்டதை போல அடுத்தடுத்த சம்பவங்கள் என்ன நடந்தது, இவங்க உடனே வந்து உங்க பார்ப்பனர்களை வைத்து யாகம் நடத்தப்படுது, அந்த புனிதத்துக்கு வந்து நாங்க வந்து இது பண்ணிட்டோம், இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று அதைத்தான் வேடிக்கையா கூட மீம்ஸ்ல எல்லாம் கேட்குறாங்க. மாட்டு கொழுப்பு வந்துருச்சு, அதுல மாட்டு கொழுப்பின் மூலமாக வந்த ஏன் மாட்டுக்கொழுப்பு எண்ணெயில மூலமாக செய்யப்பட்ட லட்டை வந்து மாட்டு கோமியத்தை தெளித்த உடனே அது புனிதமாயிடுதா என்றெல்லாம் கூட வேடிக்கையாக மீம்ஸ்கள் கேட்கப்பட்டன. அதை போல வந்து அதே மாதிரி அடுத்து என்ன பண்றாருன்னா, துணை முதல்வர் ஏற்கனவே இந்த சங்கிகளின் சகவாசத்தால் சீரழிந்து கொண்டிருக்கக்கூடிய பவன் கல்யாண் என்ன சொல்றாரு, நான் வந்து விரதம் இருக்க போறேன், இது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு நடந்துருச்சு, அதனால நான் திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு விரதம் இருக்க போறேன். அப்போ இவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மதவெறியை தூண்டுவது, ஒரு மத அரசியலுக்கு வந்து அந்த ஆந்திர மக்களை தயார்படுத்துவது அப்படிங்கிற வேலை தான் வந்து இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அவங்க செஞ்சாங்க. அப்போ இதை வந்து பாஜக நேரடியாக எதிர்க்காது. ஏன்னா இது வந்து பாஜகவிற்கு பாஜக இசைந்து போகக்கூடிய ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனால் பாஜகவும் நாயுடும் பேசி வைத்துக் கொண்டுதான் இதை வெளிப்படுத்தினார்களா அப்படிங்கிற ஒரு ஐயமும் நமக்கு இருக்கு. ஏன்னா இது வந்து கண்டிப்பாக இது ஒரு மிக முக்கியமான ஒரு சிக்கல் எனும் போது அவர் வந்து ஒன்றிய அரசோடு கலந்து பேசாமல் அதை வெளிப்படுத்தி இருப்பதற்கான வாய்ப்புகள் கூட குறைவு. ஏன்னா அவர் ஒன்றிய அரசு இப்படி ரிப்போர்ட் வந்திருக்குன்னு கூட சொல்லி இருக்கலாம். அப்போ நீங்க வந்து இதை வெளிப்படையா சொல்லுங்க என்று கூட ஒன்றிய அரசே சொல்லி இருக்க கூடும். அதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த இந்த பரிசோதனை அனைத்துமே நடைபெற்றது என்டிடிபி என்பது வந்து ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அப்போ அவர்களுக்கு வந்து ஒன்றிய அரசுக்கு வந்து இதன் மூலமாகவே வந்து அந்த ரிப்போர்ட்ஸ் வந்து முன்னாடியே தெரிஞ்சிருக்கலாம். அப்போ அவங்க சந்திரபாபு நாயுடோடு கலந்து பேசி இதை வந்து ஒரு மத அரசியல் ஆக்குவோம் அப்படின்ற ஒரு முடிவை வந்து பாஜகவும் நாயுடு அவர்களும் இணைந்தே கூட இந்த முடிவை எடுத்திருக்கலாம். அதனாலதான் பாஜக வந்து இதை இதை பத்தி பேசாமல் அமைதி காக்கிறார்கள். அதே போல இதை உடனடியாக இதை தங்கள் கையிலே எடுத்துக்கொண்டு பிரச்சனை கிளப்புறது. இப்போ ஒண்ணுமே சம்பந்தமே இல்லாம அதை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் பிரச்சனையை கிளப்ப பார்த்தாங்க. இப்போ அதே திண்டுக்கல் அதே நெய் சப்ளை பண்ண அதே திண்டுக்கல் நிறுவனம் தான் பழனி பஞ்சாமிர்தத்தை கொடுக்குது என்று பண்ணாங்க. அப்போ அரசு உடனடியாக தமிழ்நாட்டு அரசினுடைய ஆவின் நெய் தான் பயன்படுத்தப்படுது பழனி பஞ்சாமிர்தத்தில் என்று ஆதாரத்தோடு சொன்னார்கள். உடனடியாக அது வந்து அடங்கிவிட்டது. ஆக இந்த சிக்கலை வைத்துக்கொண்டு தமிழ் ஆந்திராவில் மட்டுமல்லாமல் அனைத்து இடங்களிலும் இந்தியா முழுமைக்குமே வந்து இதை ஒரு மதவெறி அரசியலை கொண்டு செல்ல வேண்டும் என்கிற ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருப்பதால் தான் பாஜகவும் இந்த இடத்துல கள்ள மௌனம் சாதிக்கும்.
அப்ப பாஜகவுடைய கள்ள மௌனத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்துக்கள் அவர்களுடைய உணர்வுகள் புண்பட்டாலும் பரவாயில்லை, தங்களுடைய அரசியல் வாழ்க்கை தான் அவர்களுக்கு முக்கியம், அதனால் அரசியல் பலன் கிடைக்கிறதா என்பதை மட்டும்தான் பாஜக சிந்திக்கிறது. இந்துக்களுக்கான கட்சி பாஜக என்று சொல்வது அப்பட்டமான பொய் என்பது இந்த விஷயத்தின் மூலமாக அம்பலப்பட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
கண்டிப்பா அவங்க இந்துக்கள் புண்படுத்தப்படுவதை பற்றி அவர்கள் அவர்களுக்கு உண்மையிலேயே கவலை கிடையாது. இந்துக்கள் புண்படுத்தப்படுகிறார்களோ இல்லையோ, இந்துக்கள் புண்படுத்தப்பட்டதாக சொல்லி அந்த இந்துக்களுக்கு மத மத வெறியை தூண்டுவது, மத உணர்வை தூண்டுவது, அதுதான் அவங்களுடைய வேலை. இப்போ தமிழ்நாட்டை போலதான் ஆந்திராவிலும் அங்க பெரிய அளவில் இதுவரை வந்து மதவெறி அரசியல் இல்லை. அப்போ இதன் காரணமாக அங்கே ஒரு மதவெறி அரசியலை வந்து கொண்டு வந்து விட வேண்டும். அடுத்து அதன் காரணமாக அடுத்த முறை இதுக்கு வந்து தெரியாமல் தெரிந்தோ தெரியாமலோ சந்திரபாபு நாயுடு பலியாகிறார். ஏன்னா பா நம்ம எல்லா இடத்துலையும் என்ன பார்க்கிறோம்னா, பாஜக ஒரு கட்சியோட கூட்டணியில் இருந்து கொண்டே அந்த இடத்து அந்த மாநிலத்தில் தாங்கள் வளர்வதற்கு என்ன வேலைன்னு பார்ப்பாங்க. அப்போ இந்த இடத்துல tirupati laddu விவகாரத்தை கையிலே வைத்துக் கொண்டு ஆந்திராவில பாஜகவை வளர்த்து விடுவது. ஏன்னா அந்த இடத்துல மதவெறி அரசியல் வளரும் போது பாஜக தான் வளரும். இது வந்து எந்த வகையிலும் சந்திரபாபு நாயுடுக்கு வந்து பலன் தரப்போவதில்லை. அப்ப என்ன ஆகும்னா, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுக்கு எதிராக இதை கொண்டு போகணும். அப்போ அதை வைத்துக்கொண்டு பாஜக வளர்வதற்கு அதை பயன்படுத்துவது. அப்போ பின்னாளில் வந்து சந்திரபாபு நாயுடுவே வந்து இன்னைக்கு அதிமுக இருக்கிற மாதிரி, இன்னைக்கு தேவகவுடா இருக்க மாதிரி, அவர் வந்து இன்னைக்கு நிதிஷ் இருக்க மாதிரி வந்து பாஜக உடனிருந்தே அவர்களை எப்படி வந்து அவர்களுக்கு வந்து துரோகம் இழைத்து அவர்களை வந்து சுருக்கி இல்லை அவர்களுடைய கட்சியினுடைய வாக்குகளை எப்படி தங்கள் வாக்கு வங்கியாக மாற்றினார்களோ அதை போன்ற வேலையை ஆந்திராவில் அவர்கள் செய்ய நினைக்கிறார்கள். அதற்கு வந்து அவருடைய சூழ்ச்சிக்கு தெரிந்தோ தெரியாமலோ சந்திரபாபு நாயுடு பலியாகிறார்.
இப்போ ஆரம்பத்துல லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு கலந்ததாக தான் மக்கள் மன்றத்துல பாஜகவும் சரி நாயுடு சரி பரப்பி விட்டாங்க. அதை பல மக்கள் நம்பி பல்வேறு கருத்துக்களை சமூக வலைதளங்கள் எழுதுனதை பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா இது எப்படி மக்கள் இனிமேல் புரிந்து கொள்வது? அதாவது அண்ணாமலையெல்லாம் இதற்கு முன்னாடி மைக்கேல் பட்டி விவகாரத்துல ஒரு பொய்யை பரப்பினார், மதமாற்றம் பண்றாங்கன்னு சொல்லி. ஆனா சிபிஐ விசாரணையில மதமாற்றம் பண்ணவில்லை அப்படின்றது வெளியே வந்துச்சு. இப்ப லட்டு விவகாரத்திலேயுமே எந்த ஒரு விசாரணை செய்வதற்கு முன்பே நாயுடு அவர்கள் எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் கண்டிச்சிருக்காங்க. அப்படின்ற போது பாஜகவினர் பரப்பக்கூடிய ஃபேக் நியூஸை ஆரம்ப கட்டத்திலேயே மக்கள் வந்து அதை நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது அப்படின்ற பார்வை வைக்கப்படுதுல, இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, கண்டிப்பாக. அதாவது பாஜக வந்து ஒரு விஷயம் வந்து தே உண்மை அதனுடைய உண்மைத்தன்மை அறிவதற்கு முன்பாகவே எப்படி இந்த செய்தி இருந்தா தங்களுக்கு பலனளிக்கும். இப்போ உதாரணத்திற்கு வந்து இயல்பாக நடந்த ஒரு விஷயத்த வேறு மாதிரியான ஒரு கோணத்தில் சொல்லி அதை வைத்து மக்களிடம் வந்து ஒரு அனுதாபத்தை தேடுவது, இல்லை அவர்களுடைய மதவெறியை தூண்டுவது. இப்போ மைக்கேல் பட்டி விவகாரத்துல அதே தான் சொன்னாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இப்போ உறுதியாக இன்னும் தெரியவில்லை நமக்கு. ஆனால் அதற்குள்ளாக இப்போ வந்து மாட்டுக்கொழுப்பு வந்து பயன்படுத்தப்பட்டு விட்டது, திருப்பதி கோயிலோட புனிதம் கெட்டு போச்சு, இதுக்கெல்லாம் யாகம் நடத்துங்க, எல்லாரும் தீபம் வைங்க, எல்லாரும் போய் ஆஞ்சநேயர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, இப்படி ஒரு துணை முதல்வர் பவன் கல்யாண் ஒரு பக்கத்துல வந்து விரதம் இருக்கிறார். இப்படி இப்படி பல்வேறு வேலைகளை அவர்கள் செய்வதன் மூலமாக அங்கே வந்து மக்களுக்கு வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவது, அவர்களுடைய மதவெறியை மக்கள் மீது திணிப்பது. இனி நாளைக்கு வந்து முழுமையாக விசாரணை நடந்து முடிந்து உண்மை தெளிவாகிற நேரத்துல இதை அதற்குள்ளாக இதை நம்பிய மக்களுடைய கதி என்ன? அப்ப அவங்க வந்து அவர்களுடைய அந்த பாஜகவினுடைய சூழ்ச்சிக்கு வந்து பலியாகி இருப்பாங்க. ஆகவே நம்ம வந்து மக்களுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, பாஜக ஒரு விஷயத்த சொல்லுதுன்னா அதை நாம் உண்மையிலேயே தீர விசாரித்து ஆராய்ந்து தான் ஒரு முடிவுக்கு நாம் வர வேண்டும். ஏன்னா அவர்களுடைய தேவை என்பது வந்து பாஜக தன்னை வளர்த்துக் கொள்வதற்காக எது வேண்டுமானாலும் சொல்லும், எப்படி வேண்டுமானாலும் மக்கள் வந்து, ஏன்னா வந்து பொது அமைதி, இப்ப நம்ம என்ன யோசிப்போம்னா பொது அமைதி குலைந்து விடக்கூடாது. ஒரு உண்மையிலேயே ஒரு தவறு நடந்திருந்தால் கூட அதை எப்படி வெளியே தெரியாமலும் அதை ஹேண்டில் பண்ணுவது, முழுமையாக அது வந்து ஆதாரப்பூர்வமாக தெளிவடைந்த பிறகுதான் அதை மக்கள் மத்தியில் அதை சொல்லணும் என்றெல்லாம் செய்வோம். ஆனால் அவர்களுக்கு அது வந்து உறுதிப்படுத்தப்படாத தகவலாக இருக்கும் பொழுதே அதை வந்து பேசி அதை வைத்து மக்களிடம் வந்து தங்களுக்கு ஒரு லாபத்தை ஏற்படுத்தும் விதமாகத்தான் பாஜக செயல்படும். ஆகவே பாஜகவினுடைய இந்த சூழ்ச்சியை, பாஜகவினுடைய இந்த கபடத்தை, கபட நாடகத்தை மக்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமாக லட்டுல மாட்டு கொழுப்பு என்று நாயுடு அவர்கள் பரப்பியவுடன் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்றத ஒரு முறை ரீகால் பண்ணக்கூடியதாக ஒரு சூழ்நிலை இருக்கு. லட்டு parithabangal என்ற வீடியோ போட்ட அந்த கோபி சுதாகரை மிரட்டி ஆந்திரா போலீஸ் எல்லாம் புகார் கொடுத்து அவர்களை மன்னிப்பு கேட்க வச்சாங்க, அவங்க வீடியோவை நீக்க வச்சாங்க. madhuvanthi அவர்களை மிரட்டி ஒரு வீடியோ போட்டார். சனாதனத்துல விளையாட்டுத்தனமா சிரிச்சுக்கிட்டு பேசாதீங்க அப்படின்னு சொல்லி நடிகர் கார்த்திய பவன் கல்யாண் கொந்தளிச்சு பேசி ஆஹ் மன்னிப்பு கேட்க வச்சதை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா இந்த நாயுடு அவர்கள் எந்த விசாரணையுமே செய்யாம தான் இப்படியான அறிவிப்பை செய்கிறார் என்பது துணை முதலமைச்சரா இருக்கக்கூடிய பவன் கல்யாணுக்கு தெரியாம இருந்திருக்காது, தெரிஞ்சுதான் இருக்கும். அப்ப சனாதனம், கொந்தளிப்பு இப்படி பேசினதெல்லாம் பொய் தானா? இந்துக்களை இப்படி இந்த விஷயத்துல மாட்டி விட்டு அதன் மூலமா அரசியல் ஆதாயம் இவர்கள் பெற முயற்சிருக்கார்கள் அப்படின்றத அப்பட்டமாக உணர்த்தும் விதமாக தான் உச்ச நீதிமன்றம் கேட்ட கேள்விகளை நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. உச்ச நீதிமன்றத்தில் என்ன நடந்தது, என்னென்ன கேள்விகளை நீதிபதிகள் கேட்டாங்க என்பதை மிக தெளிவாக நம்ம நேயர்களுக்கு எடுத்துக்கொண்டீங்க. நிகழ்ச்சிக்கான நம்பிக்கை ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.